வணக்கம். என் பேரு சுஷ்விஷோதன். டிசம்பர் மாதம் 19ஆம் நாள். அதிகாரம் 7, மக்கட்பேறு. பெறுமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. இலப்பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிணங்காப் பண்புடை மக்கட்பேறு. தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். அமிழ்தினும் மாற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். மக்கள்மை தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கட்கும் இன்பம் செவிக்கு. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளா தவர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இரப்பச் செயல். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதிற் பெருத் துவக்கம் தன்மகனைச் சான்றோன் எனக்கேத்த தாய். மகன் தந்தைக் காற்றும் உதவி எவன் தந்தை என் நோற்றான் கொள்ளலின் சொல். அதிகாரம் 8, அன்புடைமை. அன்பிற்கும் உண்டு அதைக் உண்டால் ஆர்வலர் புன்கணிற் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பெனும் ஆர்வம் உடைமை அது ஈனம் நண்பென்னும் நாட்டார் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்பி லதனை வெயில் போலக் காயுமே அன்பி லதனை அறம். அன்பஃ தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மருந்தல் தற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அதிகாரம் 9, விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொறுத்து. விருந்து பொறுத்தார் தானுண்டால் சாவா மருந்தெனினும் வேண்டற் பற்றான்று. வருவிருந்து வைகலும் ஓம்பவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் ஈன்று. அகலும் அன்பு செய்யால் உறையும் முகுந்த மருந்து நல்விருந்து ஓம்பவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ. விருந்தோம்பி மிற்றில் மிசைவான் புலம் செல் விருந்தோம்பி வருவிருந்து பாத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணை துணைத்த என்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். பரிந்தோம்பி பற்றுற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மறவார்கண் உண்டு. மூப்பக் குலையும் அனிச்ச முகத்திரண்டு நோக்கக் குலையும் விருந்து. நன்றி.